ஓம் சாந்தி.
மிக மிக சுவையாக இருக்குது. நன்றி நன்றி.
வணக்கம். சாத்வீக சமையல் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றேன். இன்று நாம் ஹனுமன் வடை தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்க இருக்கிறோம். இதன் செய்முறையை விளக்குவதற்காக நம்மிடையே இணைந்துள்ளார் பிரம்மா குமாரி சகோதரி கல்பனா அவர்கள். இவர் கடந்த இருபத்தி ஓரு ஆண்டு காலமாக ராஜயோக தியானத்தை பயின்றும் பயிற்றுவித்தும் வருகிறார். கடந்த பதினைந்து ஆண்டு காலமாக தன்னை இந்த இறை சேவையில் முழுமையாக அர்ப்பணித்துள்ளார். சகோதரி அவர்கள் கடந்த பத்து ஆண்டு காலமாக கொடைக்கானல் கிளை நிலையத்தில் பொறுப்பு சகோதரியாகி சேவையாற்றி வருகிறார். நேயர்களே, உங்கள் அனைவரின் சார்பாக சகோதரி அவர்களை அன்போடு வரவேற்கின்றேன். வணக்கம் சிஸ்டர்.
வணக்கம் சிஸ்டர்.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
சிஸ்டர், இன்னைக்கு நீங்க நேயர்களுக்காக ஹனுமன் வடை தயார் பண்ண போறீங்க. பேரே வித்தியாசமா இருக்கு சிஸ்டர், எப்படி செய்யறது?
அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்த்துடலாம் சிஸ்டர்.
ஹனுமான் வடை செய்ய தேவையான பொருட்கள்: கருப்பு உளுந்து ஒரு ஆளாக்கு, உப்பு தேவையான அளவு, மிளகுத்தூள் தேவையான அளவு, வெண்ணெய் இரண்டு டேபிள் ஸ்பூன், எண்ணெய் தேவையான அளவு.
இந்த கருப்பு உளுந்து இருக்குது இல்லையா, இந்த உளுந்து ஒரு மூணு மணி நேரம் தோல் போகிற அளவுக்கு ஊற வைக்கணும். அதை ஊற வச்சுட்டு நான் தோல் கொஞ்சம் முக்கால்வாசி கழுவுனா போதும், கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். தேவையான அளவு உப்பு சிஸ்டர். இது காரத்துக்கு நம்ம மிளகு யூஸ் பண்ண போகிறோம். மிளகு எடுத்து வச்சுருக்கேன், மிளகு பொடி. இது கொஞ்சம் பிசைகிறதுக்காக பட்டர் எடுத்து வச்சுருக்கேன். இது மூணு மட்டும் இருந்தால் போதும் சிஸ்டர், ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து உளுந்தை வந்து கொஞ்சம் குறை குறைப்பாக மிக்சியில் அடைச்சி அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி டைம் கொஞ்சம் சேவ் பண்ணுறதுக்காக நம்ம எண்ணெய் காய வச்சுட்டு போனோம்னா ஈஸியாகிடும் நமக்கு. நம்ம மிக்சியில் அரைச்சிடலாம் சிஸ்டர். எண்ணெய் சூடாயிட்டே இருக்கட்டும். இதை தண்ணி ஊற்றி நம்ம அரைக்கக்கூடாது. தண்ணி இல்லாமல் தண்ணியை வடிச்சிட்டு குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இது வந்து ஹனுமன் பக்தர்கள் வந்து நெய்வே ஹனுமனுக்கு நெய்வேத்தியம் செய்யும்போது இந்த வடை செஞ்சு மாலையாக கோர்த்து போடுவாங்க.
இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் குறை குறைப்பாக எடுத்துக்கணும் ஃபஸ்ட்டு. நல்லா ஃபுல்லாக அரைக்கக்கூடாது.
இந்த கருப்பு தோல் உள்ள உளுந்து தான் யூஸ் பண்ணுங்களா சிஸ்டர்?
ஆ ஆமாம், வெள்ளை உளுந்து யூஸ் பண்ணோன்னா அந்தளவுக்கு நமக்கு மொறுமொறுப்பாக வராது. அது வெள்ளை உளுந்தோ இல்லை தோல் எடு எடுக்காத உளுந்தோ, இந்த உடைச்ச உளுந்து நம்ம ஊற வச்சு தோல் எடுத்துட்டு பண்ணும்போது தான் நல்ல மொறுமொறுப்பாக வரும். இதை நம்ம பிசைஞ்சிக்கணும் ஃபஸ்ட்டு. கொஞ்சம் உப்புலாம் போடுறீங்களா? கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டு ஆ போதும் ஃபஸ்ட்டு. கொஞ்சம் மிளகு பொடி போட்டுரும். ஏன்னா காரத்துக்கு இது மட்டும்தான் இருக்கும். கொஞ்சம் வெண்ணெயும் போட்டுடலாம் ஃபஸ்ட்டு. இன்னும் கொஞ்சம் கூட போட்டுரு. வெண்ணெய் நம்ம அதில் பாதி போடணும் ஃபஸ்ட்டு. வெண்ணெய் போட்டோன்னா இன்னும் நல்ல மொறுமொறுப்பு கொடுக்கும், அதுக்காக தான். எண்ணெயும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு ஃபஸ்ட்டு. நம்ம எப்படி சின்னதாக உருட்டி எடுத்துக்கலாம். சின்ன சின்னதாக தான் இதை தட்டி போடணும். ரொம்ப எவ்வளோ மெலிசாக முடியுமோ அவ்வளோ மெலிசாக தட்டணும். கவரில் ஏதாவது எண்ணெய் தட்டு, நம்ம வீட்டிலன்னா வாழை இலை இருந்துச்சுன்னா வாழை இலையில் எண்ணெய் தடவிட்டு கூட நம்ம தட்டி போடலாம் ஃபஸ்ட்டு. வச்சுருக்கேன்.
வாழை இலை தட்டுனா வாழை இலையில தட்டும்போது நல்ல மெலிசாக வந்துடும் ஸ்டே. இதை நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் பாதி பொரிஞ்ச உடனே எடுத்துடணும். எடுத்துட்டு லாஸ்ட்டாக வந்து எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு ஒரு தடவை எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடணும். அப்போ இன்னும் கொஞ்சம் மொறு மொறுன்னு வரும். நான் பாதியில் எடுத்துட்டேன். மயிலாடுதுறையில் ஸ்டே ஒரு ஆதிரத்னம் மாதாஜி, சிவகாமின் மாதாஜி இருக்காங்க. அவங்க என்னை போன்ற நிறைய சரண்டர் சிஸ்டர்ஸ்க்கு வந்து சொல்லி கொடுத்துருக்குறாங்க சமையல். ரொம்ப குறைவான பொருட்களை வச்சு சிம்பிளாக டேஸ்ட்டாக எப்படி செய்கிறது அப்படிங்கிறத அவங்ககிட்ட கற்றுக்கலாம். அவங்க தான் இந்த ஹனுமான் வடை ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட். அவங்க எனக்கு அவங்க தான் சொல்லி கொடுத்துருக்காங்க இது. இப்போது இந்த நுரையெல்லாம் அடங்கிடுச்சு. முக்கால் பாகம்தான் வேக வச்சு எடுத்துருக்குறோம். இப்போது எல்லாத்தையும் மறுபடியும் போட போகிறோம். ஏன்னா அப்போ தான் இன்னும் கொஞ்சம் நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். எண்ணெய் சூடாக தான் இருக்குது. இப்போ எடுத்து வச்சதை எல்லாத்தையும் சேர்த்து மறுபடியும் போடணும். இது ரெண்டு டைம் போட்டு எடுக்கும்போது இன்னும் நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும் ஸ்டே. ஏன்னா நம்ம நாட்டில் வந்து ஒவ்வொரு தெய்வத்தைக்கும் ஒவ்வொரு விதமான பலகாரம் செஞ்சு படைக்கக்கூடிய பழக்கம் இருக்குது. இதில் ஹனுமனுடைய ஸ்பெஷல் இது ஹனுமன் வடை. ஹனுமன் ஜெயந்தி அன்னைக்கு இந்த பிரசாதம் செஞ்சு படைக்கிறாங்க. இது எந்த தெய்வத்தைக்கு படைக்கிறாங்களோ ஸ்பெஷலாக அந்த தெய்வத்தை அன்னைக்கு நினைக்கிறாங்க. இப்போ வந்து இப்போ எப்படி நம்ம சரஸ்வதி அன்னை சரஸ்வதி பூஜை அன்னைக்கு சரஸ்வதியை நினைக்கும் போது நல்ல அறிவு கிடைக்குது, நல்ல புத்தி கிடைக்குதுன்னு சொல்றாங்க, படிப்பு நல்லா வரும் அப்படின்னு நினைக்கிறோம் நாம. அப்படி ஒவ்வொரு சக்தி ஒவ்வொரு தெய்வத்தைகிட்ட இருக்குது. எட்டு சக்திகள் தேவதைகள்கிட்ட இருக்கு. அதை நமக்குள்ள வரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம அன்னைக்கு அந்த தேவியை நினைக்கிறோம். இன்னைக்கு எப்படி நம்முடைய பெரிய பெரிய தலைவர்கள்லாம் இருக்காங்க இல்லையா? இப்போ காந்தி ஜெயந்தி அன்னைக்கு காந்தியை நினைக்கிறாங்க. காந்தி எப்படி வாழ்ந்துட்டு போனாரோ ஆஹ் அந்த வாழ்க்கையில இருந்து நம்ம எதையாவது ஒன்றை கடைபிடிக்கணும். அப்படி இருந்து கடைபிடிச்சோம் அப்படின்னா நமக்கு மட்டும் இல்லை, சமுதாயத்துக்கும் ரொம்ப நல்லது, இந்த நாட்டுக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு அந்த காந்தியினுடைய விசேஷ தன்மைகளை, குணங்களை பத்தி பெரியவங்க தலைவர்கள் பேசுறாங்க. அதே மாதிரி விவேகானந்தர் ஜெயந்தி வருது அப்படின்னா விவேகானந்தருடைய நல்ல குணங்கள் என்ன, ஏன்னா நல்ல குணத்தினாலதான் அவங்க உலகத்துக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்கிறாங்க. அப்படி நாமளும் கூட நம்முடைய வாழ்க்கையில அந்த நல்ல குணங்களை கொண்டு வரணுங்கிறதுக்காகத்தான் ஒவ்வொரு விதமான தேவிகளுக்கு அந்த படையல் செஞ்சு நாம அந்த தேவிகளை நாம நினைக்கிறோம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சுட சுட வடை ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் பார்க்க நீங்க ரெடியா?
இது நல்ல மொறுமொறுப்பாக இருக்கும் சிஸ்டர். சாப்பிட்டு பாருங்க. ரொம்ப ஈஸியானது. உளுந்து மட்டும் ஊறுனா போதும், நம்ம வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துடலாம். நம்ம தட்டும்போது வாழை இலையில வச்சு தண்ணி தொட்டு தொட்டு தட்டணும் அப்படின்னா ஒட்டாமல் வரும். எவ்வளோ மெலிசாக தட்டுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நல்ல மொறுமொறுப்பு கிடைக்கும். அது நல்ல சூடான வடை ரெடி ஆயிடுச்சு சிஸ்டர். டேஸ்ட் பாருங்கள்.
கையில் உடைக்கும் போதே நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும் சிஸ்டர். செம்ம மொறுமொறுப்பாக பயங்கர டேஸ்ட்டாக இருக்குங்க சிஸ்டர். சூப்பராக இருக்குது. நான் கூட வடைனா ரொம்ப லேட் ஆகும் இந்த மாதிரி நினச்சேன். இவ்வளோ சீக்கிரமாக இவ்வளோ மொறுமொறுப்பான சூப்பரான வடை பண்ணிட்டீங்க சிஸ்டர். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது சிஸ்டர். இன்று நேர்களுக்காக குறைவான நேரத்தில் மொறுமொறுப்பான அனுமன் வடை செய்து காண்பித்ததற்காக மிக்க நன்றி. வணக்கம் சிஸ்டர்.
நன்றி சிஸ்டர்.
ஹனுமான் வடை செய்முறை: கடாயில் எண்ணெய் ஊற்றி சுட வைக்கவும். கருப்பு உளுந்தை நன்கு கழுவி ஒரு பாத்திரத்தில் மூன்று மணி நேரம் ஊற வைத்து பின் அதிலிருந்து முக்கால்வாசி தோலை நீக்கிவிட்டு பருப்பை எடுத்து வைத்து கொள்ளவும். பின் அதிலிருந்து தண்ணீரை முழுவதுமாக நீக்கிவிட்டு மிக்சியில் போட்டு கொரகொரவாக அரைத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கொள்ளவும். பின் இதனுடன் தேவையான அளவு உப்பு, மிளகுப்பொடி மற்றும் வெண்ணெய் சேர்த்து பிசைந்து கொள்ளவும். எண்ணெய் சூடானவுடன் பிசைந்து வைத்திருந்த உளுந்து மாவை சிறு உருண்டையாக பிடித்து வாழை இலையில் அல்லது தட்டில் எண்ணெய் தடவி மிகவும் மெல்லியதாக தட்டி எண்ணெயில் போடவும். பின் பாதி பொரிந்தவுடன் எடுத்துவிட்டு எல்லா மாவையும் போட்டு பொரித்து எடுத்த பின்னர் கடைசியாக மீண்டும் அனைத்து வடைகளையும் ஒன்றாக போட்டு சுட்டு எடுக்கவும். இவ்வாறு செய்வதால் மொறுமொறுவான ஹனுமான் வடை தயாராகிவிடும். நேர்களே, நிகழ்ச்சியை பார்த்தீங்களா? சகோதரி அவர்கள் இன்று குறைவான நேரத்துல மொறுமொறுவான சூப்பரான அனுமன் வடை செஞ்சு காமிச்சாங்க. இதை பார்த்தோன்னே உங்களுக்கே சாப்பிடணும்னு தோணும்னு நினைக்கிறேன். நானும் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், ரொம்ப டேஸ்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் உடனே இங்கே ட்ரை பண்ணி பாருங்க. இந்த நிகழ்ச்சி இதோடு நிறைவு பெறுகிறது. மீண்டும் மற்றொரு சூப்பரான ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.